தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவினுடைய புதுச்சேரி பொதுக்கூட்டம் எல்லாரும் இரவுல நடத்துவாங்க, இவர் பகலில் மட்டும்தான் நடத்துவார். ஆனால் இரவுல அவருக்கு மாலைக்கண் நோய் போல இருந்தாலும் புதுச்சேரியுடைய அந்த பொதுக்கூட்டம் எப்பயும் போல தான், உப்பு சப்பு இல்லாத ஒரு பத்து நிமிடம், நாலு ஏ ஃபோர் சீட்டு, அங்கங்கே கேப்பு, அவ்வளோதான். முடிச்சுட்டு அவர் எப்பயும் போல கிளம்பிட்டார். எந்த கொள்கையும் இல்லை, எந்த திட்டமும் இல்லை, எந்த விதமான அரசியல் சார்ந்த கருத்தும் இல்லை, தத்துவமும் இல்லை, கோட்பாடும் இல்லை. அது எப்பயும் போலதான். இப்போ என்ன தெரிஞ்சு போச்சுன்னா, எங்கிட்டு சுத்தி சுத்தி பார்த்தாலும் இது அவங்களுக்கு வராது அப்படிங்கிறது முடிவாகி போச்சு. ஆனா ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா பேசுறாப்புல, மீனவர்கள், காரைக்கால் மீனவர்கள் மீது சிங்கள படை வந்து தாக்குதல் நடத்துது, இதை இதை பார்த்துக்கிட்டெல்லாம் சும்மா இருக்க முடியாது அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் நான் பேசுவேன் நினைக்காதீங்க, தமிழர்களுக்காக நான் எங்க போனாலும், நான் மக்களுக்காக, தமிழர்களுக்காக கூட சொல்லல, மக்களுக்காக எங்க வேணாலும் போய் பேசுவேன். சேகுவாரா ரேஞ்சுக்கு போயிட்டாப்ல. அப்புறம் சொல்றாரு, உலகில் எந்த மூலையில இருந்தாலும் சரி என் மக்களுக்காக நான் பாடுபடுவேன். என்ன சொல்ல வர்றாருன்னா, பாரதிதாசன் பிறந்த மண் இல்லையா, அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படிங்கிறத தெளிவா சொல்ற மாதிரி ஒரு குழப்பமா சொல்லிட்டு போயிருக்காப்ல. எப்பயும் போல வழக்கம் போல எங்க ஏத்தி பேசணும், எங்க இறக்கி பேசணும் முடியல அவர்னால. அவர் ஆனா என்னத்துக்கு முயற்சி பண்றாரு அப்படின்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் போல பேசணும், சீமான் போல பேசணும்னு நினைக்கிறீங்க. ஆனா சீமான் போல எண்ணம் கொண்டவரா இருக்கீங்களா? உள்ள இருந்து வரணுங்க. அப்பதான் எந்த இடத்துல சவுண்டை ஏத்தணும், எந்த இடத்துல குறைக்கணும்னு அதுவா வரும். மனசுக்குள்ள இருந்து வருதுன்னு வைங்களேன், அதுவா வரும். ஆனா உங்களுக்கு மனசுல இருந்து வரல, உதட்டுல இருந்து ஏ ஃபோர் சீட்டு தாள்ல இருந்து வருது. அப்படி வர்றப்ப ஏத்த இறக்க அது வராது, விட்டுருங்க. அதை போட்டு எந்த நேரம் போட்டு அதை போட்டு பண்ணிட்டே இருக்க வேணாம். எப்பயும் போல அங்கங்க அப்படி நின்னுறீங்க கொஞ்ச நேரம், அப்படியே நின்றுட்டு அது என்னதான் கொடுத்துருக்காங்க, இருக்கிறதே நாலு சீட்டு தான், பேசுனதே பத்து நிமிஷம் தான். அந்த குறிப்புகளை வந்து உத்து பார்த்து அங்கே உட்காந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் பேச முடியுது. ஆனால் வசனமெல்லாம் பார்த்தா டே அப்பா, ஏங்க அமைச்சருக்கு, தமிழ்நாட்டில் உள்ள அமைச்சருக்கும் புதுச்சேரியில் போய் உட்காந்து பேசுறதுக்கு என்னங்க வித்தியாசம் இருக்கு? ஒரு விஷயம் நல்லா தெரியுது, ஆதவர்ஜுனாவும் விஜயும் பேசுனதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த நாயை வந்து கள்ளக்குண்டி எரிஞ்சாச்சுன்னா என்ன செய்யும்னா, திடு திடு திடுன்னு ஓடி போய் ஒரு நாலு அஞ்சு தெரு தள்ளி போய் நின்று அந்த திசையை பார்த்து குலைக்கும். அது மாதிரி இங்க தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனை, தமிழ்நாட்டு சிஎம் பேசணும் அப்படின்னா இங்க பேச முடியல, பேச தில்லு இல்லை அப்படின்றதுக்காக திடு திடு திடுன்னு ஓடி போய் புதுச்சேரியில் நின்று தமிழ்நாட்டு திசையை பார்த்து கத்துறது. அதுக்காக திமுகவுக்கு ஒத்து உதுறோம், திமுகவை ஆதரிக்கிறோம்னு அர்த்தம் கிடையாது. விஜயுடைய ஆதவர்ஜுன் அவருடைய செயல்பாடை சொல்றேன். அவர் ஆதவர்ஜுன் என்ன செய்யறாரு, வந்து அப்படி நின்ன உடனேயுமே எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு அண்ணே வர்றாரு தளபதி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாரு. எப்படி இருக்கீங்கன்னு நீ எப்ப கேட்டிருந்திருக்கணும்? கரூர்ல சம்பவம் நடந்த அன்னைக்கு போய் மருத்துவமனையில போய் கேட்டிருக்கணும் எப்படி இருக்கீங்கன்னு. இல்ல கை கால் உடஞ்சி இன்னும் கிடக்காம பாரு, அவங்கிட்ட போய் கேட்கணும் எப்படி இருக்கீங்கன்னு. அதை விட்டுட்டு எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு அடிபட்ட நாய் நாலு தெரு தள்ளு போய் குலைக்கிற மாதிரி புதுச்சேரியில போய் நின்றுக்கிட்டு எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு நாங்க வந்திருக்கிறோம், அது பெருமையாயா? நாற்பத்தோரு பேருக்கு காவு கொடுத்துவிட்டு அதுல இருந்து கணக்கு பண்ணி எழுபத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு நாங்க வந்து நாற்பத்தோரு பேரை பலி கொடுத்து அப்படிங்கிறத பெருமை இதா வேற பேசுறீங்க. அதுல என்ன சொல்றாரு, பயங்கரமா சிஎம் சார் நீங்க இந்த அரசியல் அரசியல்லாம் தூக்கி போட்டுட்டு எங்க தளபதி சொல்ற மாதிரி தில்லு இருந்தா தேர்தலில் சந்திங்க அப்படிங்கிறீங்க. எங்க போய் நின்று பேசுறீங்க? இப்ப நீங்க சிஎம் சார்னு சொன்னது யார? எந்த சிஎம்? முதல்ல புதுச்சேரி சிஎம்மா, தமிழ்நாடு சிஎம்மா? ஆனா ரெண்டு பேருமே சரி. எனக்கு பயமே எங்க வந்துருச்சுன்னா, கரூர்ல மாதிரியே நடந்த உடனே எனக்கு பக்குன்றுச்சு. கரூர்ல மாதிரியே பேருந்துல ஏறின உடனேயுமே அது ஆதவர்ஜுனா இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும், அங்க உள்ள காவல்துறைக்கு நன்றினாங்க. இதே மாதிரிதான் கரூர்ல காவல்துறைக்கு நன்றின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க, நாற்பத்தோரு பேரை போட்டு தள்ளிட்டாங்க. இந்த காவல்துறைக்கு நன்றின்னு உடனே நமக்கு அல்லையே பிடிச்சிருச்சு. அதுல ரொம்ப குறிப்பா அந்த சிஎம் புதுச்சேரி சிஎம் புகழ்றாங்களாம். சரி புகழ்றீங்க, சிஎம் சார்னு மொட்டையா சொன்னா ஸ்டாலின் சார் அப்படின்னு கூட சொல்லலாம்ல. அந்த அறிவு கூட அந்த தெளிவு கூட இவங்க அரசியல்ல இல்லை. சிஎம் சார்னு இன்னொரு மாநிலத்தில் போய் உட்காந்தா அது யாரை குறிக்கும்? அங்க உள்ள சிஎம் தான் குறிக்கும். ஏன் பாஜகவை பத்தி எந்த குறிப்புமே வரல நேரடியா? ஏன் கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, பாயாசம் பாசிசம் அதெல்லாம் காணோம். சவுண்டு குறைஞ்சிருச்சே. ஒன்றிய அரசை பத்தின பேச்சு சவுண்டு குறையுதே. ரேஷன் கார்டு நியாய விலைக்கடை யார் செய்யணும்? மாநில அரசு. அதை போய் மத்திய அரசு செஞ்சுச்சான்னு கேட்கறது. இங்க உள்ள அமைச்சருக்கு இலாக்கா இல்லாம இருந்தா அங்க போய் உட்காந்துட்டு அந்த அமைச்சருக்கு இலாக்கா கொடுக்கலன்னு பேசுறது. எங்க போச்சுன்னு தெரியலையே. பாயாசங்கிற வார்த்தையும் வரலையே, பாசிசம்ங்கிற வார்த்தையும் வரலையே. அந்த எதிரி இந்த எதிரி உனக்கு எனக்கும் தான் போட்டி எதுவுமே இல்லையே. எங்கேயோ அடிபட்டதுக்கு எங்கேயோ போய் நின்று குலைக்கிற நாய் மாதிரி புதுச்சேரியில போய் நின்று குலைச்சிருக்கீங்க. அது மட்டும்தான் தெரியுது. விஜய்க்கு நல்லா தெரியும் அவர் கட்சியோடைய எக்ஸ்பைரி டேட் என்னைக்குன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவரும் பயணிக்கிறாருங்கிறது தெளிவாக தெரியுது. எங்க ஆளை காணுமே, செங்கோட்டையனை காணுமே. நிர்வாக குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் புதுச்சேரியில அவ்வளோ பெரிய கூட்டம் நடக்குது, ஆள் இல்லை, கொள்கையே இல்லை உங்க கட்சிக்கு. ஆனா ஒரு கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒருத்தரை போட்டு நாஞ்சில் சம்பத்து, அவரையும் ஆளை காணோம். புஸ்ஸி ஆனந்த் எப்பயும் வீரமா பேசுவார், அவரையும் பேச விடல. ஆதவர்ஜுனா வந்து அரசியல் பேசல, கருத்து கோட்பாடு தத்துவம் பேசல.
எங்கேயோ உட்காந்துட்டு எங்கேயோ குலைச்சிட்டு அவர் போயாச்சு. இவர் எப்பயும் போல எந்த இடத்துல ஏத்தணும் எந்த இடத்துல இறக்கணும் எதுவுமே இல்லை, மொட்டையா போயாச்சு. இதுக்கு இடையில அந்த பொதுக்கூட்டம் நடக்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னால துப்பாக்கியோட ஒருத்தரை உள்ள பிடிச்சிருக்கிறாங்க. அந்த துப்பாக்கி யாருது அப்படின்னு கேட்டா காரைக்குடி மருத்துவர் பிரபுவுடைய பாதுகாவலருங்கிறாங்க. காவல்துறை தெளிவா கேட்கிறாங்க, எப்ப அவருக்கு எதுக்குப்பா பாதுகாப்பு? உங்க தலைவருக்கு கொண்டு வந்திருந்தா பரவாயில்ல, அடுத்த கட்ட தலைவர்களுக்கு இருந்தா பரவாயில்ல, காரைக்குடியில் இருக்கிற மருத்துவர் பிரபுக்கு நீ எதுக்குப்பா பாதுகாப்பு? இந்த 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 துப்பாக்கி யாருடையது, முதல்ல லைசன்ஸை காட்டுப்பா, உரிமத்தை காட்டுப்பான்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. இங்க காவல்துறைக்கெல்லாம் நன்றி சொல்றாங்க விஜயும் ஆதவும். ஆனா அங்க பாத்தீங்கன்னா நம்ம ஈசா சிங் காவல் கண்காணிப்பாளர் அந்த அதிகாரி, பெண் அதிகாரி புஷியானந்த் கிட்ட ஃபயர் பண்றாங்க. நீங்க சொல்லி நான் நடக்கணும்னு அவசியம் இல்லை, உங்க கட்டளைக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு நான் ஆள் கிடையாதுன்னு ஃபயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்க. ஆனா காவல்துறைக்கு நன்றிங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனா பத்தே நிமிஷத்துல சோழியை முடிச்சுட்டு நல்ல வேலை யாருக்கும் செய்கூலி சேதாரம் இல்லாம போய் சேர்ந்ததே பெரிய விஷயம்தான். தொடரும் இந்த கொள்கையற்ற தற்குறிகளின் கூட்டம் நாம் தான் சுதாரித்துக் கொள்ள வேண்டும்.